தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக போய் கொண்டிருக்கின்ற செய்தி, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்தை தொடுத்த அத்தனை வழக்குகளையுமே இன்னைக்கு நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. விசாரணைக்கு எடுத்து அதன் அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தோம்னா, இத்தனை நாட்களாக, அதாவது கரூர் சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பின்பாக நாம என்ன விதமான ஒரு ஆஸ்பெக்ட்ல இந்த இஷ்யூவை பார்த்தோமோ, ஸோ அதுக்கு சேமா ஒரு கருத்தை நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கருத்து என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்த அந்த ஒட்டுமொத்த வழக்குகள், அந்த ஒட்டுமொத்த வழக்குகள்ல நீதிபதிகள் பிரதானமாக சொன்ன கருத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாகனம் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து விஜய் அவர்களை ஏன் கைது பண்ணலை, அவங்க மேலே ஏன் வழக்கு பதிவு பண்ணல, ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு வகையான கருத்துக்கள் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல முக்கியமா ஒரு கருத்தை வந்து நம்ம விவாதங்கள் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. இதைத்தாங்க நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கோம். இந்த கரூர் இஷ்யூ நடந்து முடிந்ததற்கு பின்பாக ஏ இந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல நீங்க பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லியிருந்தோம். ஸோ நம்மளுடைய கருத்துக்கு ஒரு மகுடம் சூட்டும் விதமாக நீதிபதி கூறிய அந்த கருத்து என்ன அப்படின்னா, அதாவது பொதுமக்கள் நலனே பிரதானம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா
பொதுமக்கள் நலனே பிரதானம். குடிமக்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக கூட இருக்கலாம், அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும். அதாவது குடிமக்கள் வந்து எந்த ஒரு கட்சியா இருந்துட்டு போறாங்க, ஆனா அரசு வந்து அரசுடைய பாதுகாப்பு அமைப்பு வந்து முறையாக செயல்பட வேண்டும். குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவது அவசியம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீங்க இது தவெக விசஸ் திமுக அப்படின்ற மாதிரி சுருக்காதீங்க. நீங்க தவெக விசஸ் திமுக என்று சுருக்குகின்ற பொழுது இதுல பொதுமக்களுடைய நலன், பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலை என்னவென்று கேள்விக்குறி உள்ளாக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சொல்லியிருந்தோம். ஸோ அதைத்தான் நீதிபதிகளும் கூட நீ கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
தோழர், நீதிபதி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
ம்
முதல்ல வந்து பார்த்தோம்னா, எந்த அரசாங்கம் இன்னைக்கு வந்து ஆட்சி செய்கிறதோ ஆளுகிறதோ அவர்களுக்கு வந்து முழு பொறுப்பு இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற விஷயத்த வந்து இன்னைக்கு நீதிபதி அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க.
ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அவங்களுக்கு. ஆமா. ம்
குறிப்பா வந்து பார்த்தோம்னா, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கலாம், இல்ல வேற எந்த கட்சியாவது கூட்டம் நடத்தலாம், எந்த கட்சியாவது மாநாடு நடத்தலாம், பிரச்சாரம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம் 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 ம்
ஆனால் அவர்களை பாதுகாக்க வேண்டிய முக்கிய பொறுப்பு என்பது வந்து அந்த ஆளுகின்ற அரசுக்கு இருக்கிறது இருக்கிறது
ம் அரசுக்கு இருக்குது இருக்குது. நம்ம கட்சி தவெக கட்சி திமுக கட்சி என்று சுருக்க வேண்டாம், தவெக திமுக என்று சுருக்க வேண்டாம்.
வேண்டாம்.
இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில அரசு எந்திரம் என்று சொல்லப்படுகிற ஒரு எந்திரம் இருக்குது.
இயந்திரம் இருக்கு.
அதை தாங்க நம்ம ஆரம்பத்துல இருந்தே கொஸ்டின் பண்றோம். யாருமே வந்து இந்த அரசு எந்திரத்தை கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த அரசு எந்திரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டமைப்பை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தோம் நம்ம.
இது வந்து ராஜாங்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மந்திரி சபை என்பது ராஜாங்கம்.
ம் ம்
அரசாங்கம் என்பது வேறு, ராஜாங்கம் என்பது வேறு.
ம் ம்
ராஜாங்கம் என்ன வந்து விதிக்கிறார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதுதான் அரசாங்கம்.
ம் ஆமா.
ஆனா இதுல வந்து பார்த்தோம்னா ராஜாங்கமும் இதுல முக்கிய ரோலா இருக்கு.
ம் ம்
அதுக்கடுத்து ஒரு ரோல், முக்கிய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அரசாங்கமும் முக்கிய ரோலா இருக்கு.
ம் ம் ம்
இதுக்கு அடுத்துதான் என்னன்னா யார் பிரச்சாரம் பண்ணாலும், யாரு பொதுக்கூட்டம் நடத்தினாலும், மாநாடு நடத்தினாலும் அவங்க அந்த பொறுப்பை வேண்டிய பொறுப்பை ஏற்கின்ற நிலையில இருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப மூணு செக்டரா இது இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ்
ராஜாங்கம், அரசாங்கம், அந்த யார் நிகழ்வு நடத்துகிறார்களோ அவருடைய பொறுப்பு
சோ தாவேகாவிற்கும் பொறுப்பு இருக்கின்றது, திமுகவிற்கும் பொறுப்பு இருக்கின்றது. நடுவுல இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நடுவுல இருக்கின்ற இந்த அரசாங்கம், அரசு எந்திரத்திற்கும் பொறுப்பு இருக்கின்றது.
அரசாங்கம்.
அதான் நீதிபதிகள் சுட்டி காட்டி இருக்கிறாங்க.
அப்ப இதுல வந்து பார்த்தோம்னா முக்கிய ரோல் வந்து ராஜாங்கம் அவர்கள் வந்து ராஜாங்கமா இருக்கக்கூடிய, முதலமைச்சராக இருக்கக்கூடிய, மந்திரி சபையா இருக்கக்கூடியவர் வந்து அந்தந்த உள்துறை அமைச்சர் வந்து அதற்கான வசதிகளையும் ஏற்பாடையும் செய்து கொடுக்க வேண்டிய கடமை அமைச்சர், அந்த முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, ஒரு நாட்டை ஒரு ஒரு மாநிலத்துறை முதலமைச்சர் அந்த பொறுப்பு இருக்கிறது.
ம் ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா அரசாங்கம். இந்த அரசாங்கம் என்பது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாவட்டத்துக்கான தலைவர் வந்து யாருன்னா நம்ம கலெக்டர் தான்.
ம் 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 ம்
யாரு? மாவட்ட ஆட்சியாளர் தான் நம்ம சொல்றோம். ஆனா அதற்கு மேல அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து யாரை சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா தலைமைச் செயலர்.
ம் ஆஹ் அதேதான் அதேதான்.
தலைமை செயலர்.
ம் ம் ம்
ஆனா நமக்கு வந்து அரசு ஊழியர் கூட நம்ம வந்து யார் வேணாலும் அமைச்சரா வரலாம், அஞ்சு வருஷம் வந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த அரசாங்கம் என்பது வந்து இது வந்து பண்ண புரோட்டோகால் வந்து அப்படியே தான் இருக்கும், மாறவே மாறாது.
போயிட்டே இருப்பாங்க. இது நிலையானது. ஆமா, மாறவே மாறாது.
கவர்னர், அதுக்கடுத்து சீஃப் செக்ரட்டரி, அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் சீஃப் செக்ரட்டரி, அப்புறம் எத்தனை துறை இருக்கோ தமிழ்நாட்டுல அத்தனை துறைக்கும் ஒரு ஒரு செக்ரட்டரி இருப்பார், chief secretary, higher education chief secretary.
ம் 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 ஆமா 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 ஆமா. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு
இல்ல தலைவா, இந்த பதினொன்று அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கடுத்து ஒவ்வொரு டெப்டி, அதுக்கடுத்து அடிஷனல் அப்படியே வந்து அதுக்கடுத்து வரும் நம்ம யாருக்கு கலெக்டர் வரும்.
ம் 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 கலெக்டர். ஆமா. ம் ம் ம்
கலெக்டருக்கு கீழே யார் இருப்பா? காவல்துறை டிபார்ட்மெண்ட் ஆட்டோமேட்டிக் எஸ்பி வந்துருவாரு, ஐபிஎஸ் அதிகாரி வந்துருவாங்க.
ஆமா ஆமா.
இப்படித்தான் இந்த புரோட்டோகால்ல வந்து
சோ எந்த கட்சி இருந்தாலும் எந்த கட்சி இல்லாவிட்டாலும் இந்த அரசு எந்திரம் என்பது அது நிலையானது நிலையானது.
நிலையானது.
அதனால தான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொன்னோம், நம்ம நீங்க தவெக விசஸ் திமுகன்ற மாதிரி சண்டை போட்டுக்கு இருக்கீங்க, ஆனா இந்த அரசு எந்திரத்தை யாரும் கேள்வி எழுப்புவது கிடையாது. அரசு எந்திரத்தை கேள்வி எழுப்புங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பேசுங்க, அவங்க நிலை என்னவென்று பேசுங்க, ஏன் வந்து போதிய பாதுகாப்பு வழங்கவில்லை என்றதை பேசுங்க, இல்ல நாங்க போதிய பாதுகாப்பு வழங்கி இருந்தோம் அப்படின்னா அதற்கான டாக்குமெண்ட்ரி நீங்க சப்மிட் பண்ணுங்க. அதையும் மீறி ஒரு உயிரிழப்புகள் என்று வருகின்ற பொழுது முழு பொறுப்பு இந்த அரசு எந்திரத்துக்கு இருக்கின்றது. அதற்கு பின்பாக இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்குது, அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. இந்த மூன்று நபர்களுக்குமே இருக்கின்றது. இதுல பிரதான பொறுப்பு யாருக்குன்னு பார்த்தோம்னா அரசு எந்திரத்துக்கு இருக்குது.
நம்பர் ஒன் அரசு இயந்திருக்கு.
ம் ம்
அதுக்கடுத்த ஆளு ஆளு அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு இருக்கு.
ம் ம்
மூணாவது எதை சொல்றாங்க அப்படின்னா முதல்வர்.
ம்
உன் கட்டுப்பாட்டுலாம் இந்த தேசம் இருக்கு. அப்போ வந்து எந்த அசம்பாவிதம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது.
எதிர்க்கட்சிகள் அரசியலா செய்வாங்கன்னு என்பதற்காகவாச்சும் அவங்க வந்து கூடுதல் பொறுப்பு எடுத்து செயல்பட வேண்டும் எடப்பாடி பழனிசாமி வந்து குற்றச்சாட்டு சொல்றாருல, பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்றாருல, இந்த பாதுகாப்பு குறைபாடு என்பது இது அரசு எந்திரத்தின் மீதான ஒரு கேள்வி, கட்சியின் மீதான கேள்வி கிடையாது.
செயல்பட வேண்டும். ஆமா,
ஆனா அவங்க அரசியல் ஆக்குவதற்காக முதலமைச்சர் நோக்கி கேள்வி கேட்பாங்க.
ஆமா,
அப்ப அந்த ஒரு பொறுப்பை உணர்ந்து வந்து இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா இந்த அரசு எந்திரத்தை சரியா வழிநடத்தி இருக்க வேண்டும். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பதிவு பண்றேன் தோழர்.
சொல்லுங்க தோழர்.
இப்ப இந்த ஆர்சிபி வந்து வெற்றி பெற்றாங்க இல்லையா, ஆர்சிபி அதாவது இந்த இவங்க என்னது அது ஐபிஎல் ஐபிஎல்ல வந்து விராட் கோலி தலைமையிலானது ஆர்சிபி வந்து வெற்றி பெற்றாங்க. அப்ப ஆர்சிபி என்ன பண்றாங்கன்னா ட்விட்டர்ல வந்து ஒரு பதிவு போடுறாங்க, நாங்க இந்த கோப்பை எடுத்துட்டு ஊர்வலமாக வரப்போகின்றோம் அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போடுறாங்க. சோ ட்விட்டர்ல ட்வீட் போட்ட உடனே இதை நாம அரசியலாக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் என்ன பண்றாங்க, அந்த ஏர்போர்ட்ல இருந்து விராட் கோலியுடைய டீம் கப்போட இறங்குனே போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க. போட்டோ எடுத்து உடனே நாங்க ஆர்சிபியை வரவேற்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டுக்கிறாங்க. ஏன்னா ஓட் பாலிடிக்ஸ் இல்லையா, அந்த அரசியலை கொண்டு வரணும் இல்லையா, அதுக்கப்புறம் எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேலி நடக்குது. ரேலி நடந்து நேரா வந்து ஒரு ஸ்டேடியத்துக்குள்ள போறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல ஏறக்குறைய பதினோரு நபர்கள் என்று கருதுகின்றேன், எனக்கு சரியா தெரியல, அவர்கள் உயிரிழக்கின்றார்கள். அப்ப அந்த மாநிலத்தினுடைய அரசு என்ன பண்றாங்க தெரியுமா, அவர் தான் போய் போட்டோவும் எடுத்தாரு. ஆனா அவரே என்ன பண்றாரு தெரியுமா, அந்த ஆர்சிபி டீம் மேலையும் வழக்கு போடுறாரு, அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மேலையும் வழக்கு போடுறாரு. சரிங்களா? அதே வேலையில அதே வேலையில பாதுகாப்பு கொடுக்க தவறிய அந்த அரசு எந்திரத்தில் இருந்த காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணாரு. யாரு? அந்த நாட்டினுடைய முதலமைச்சர், அந்த மாநிலத்தின் முதலமைச்சர். அப்ப நீங்க நல்லா பாருங்க, இது வந்து ஆர்சிபி அந்த இஷ்யூ நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து அரசு எந்திரம் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டது.
ஆமா, இதுல வந்து பார்த்தோம்னா இதுல வந்து அரசு இயந்திரத்தை வந்து இதுவரைக்கும் யாருமே கேள்வி எழுப்பல.
பட்டது. இதுதான் இங்க இதத்தான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கோம். ஆனா நீதிபதிகள் என்ன பண்ணிருக்காங்க இன்னைக்கு, பொதுமக்கள் நலனே பிரதானம், குடிமக்கள் எந்த கட்சியாக இருக்கலாம், அரசியல் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும். நோட் the point, அரசியல் பாதுகாப்பு அமைப்பு அது முறையாக செயல்பட வேண்டும். குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவது அவசியம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க.
இது உண்மைதானே. இப்ப வந்து பார்த்தோம்னா இதுல வந்து நம்ம யாரை கேள்வி கேட்கணுமோ அவங்கள யாருமே கேள்வி கேட்கல. இது வந்து பார்த்தோம்னா ஒரு பாலிடிக்ஸா மாறிடுச்சு. இது வந்து தவெக, திமுக இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தோம்னா இது வந்து அனைத்து மக்களுக்கும் இதனோட பொறுப்புணர்வு இருக்கிறது, அரசாங்கத்துக்கு பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார். அதே வேளை வந்து அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு நீதிபதி, முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து அரசியல்ல வந்து முதலமைச்சரா இருக்கட்டும், மற்ற தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தலைவர்களா இருக்கட்டும், அவர்களோட வந்து நீங்க விஜயை ஒப்பிட முடியாது, அவர் ஒரு ஸ்டார், அதனால மக்கள் வந்து தன்னெழுச்சியா சேரத்தான் செய்வாங்க. நீங்க எந்த லாஜிக்ல வந்து இவ்வளவுதான் வருவாருன்னு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார். இப்ப இது யாருடைய வந்து குறையா சொல்றாரு? அரசுடைய இருக்காரு.
ஆமா, அரசனுடைய போதாமைகள் தான். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் இருப்பாங்க, மத்த இதர பின்ன அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, அவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணணும்ல.
ஆமா,
அவங்க எத்தனை நபர்கள் வருவாங்கன்றது ப்ரெடிக்ஷன் பண்ணணும்ல.
ம் ஆமா,
இவங்க பத்தாயிரம் தான் கொடுத்தாங்க, இவங்க பத்தாயிரமோ இருபதாயிரம் சம்திங் அளவோ எழுதி கொடுத்தாங்க, லெட்டர் பேட் எழுதி கொடுத்தாங்க, இத்தனை பேர் வருவாங்கன்றது. ஆனா இவங்க கணிக்கிறது வந்து இவங்க சொல்ற கவுண்ட்டை வந்து அரசு எடுத்துக்கிறாங்கல்ல, அதுக்கு ஆஹ் இருக்கிறாங்களா?
ஏங்க இதுக்கு தானே இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, எஸ்பி நம்ம நம்ம சொல்றோம்ல, எஸ்பி சிஐடி இருக்காரு அப்படின்னு நம்ம நிறைய பத்தி சொல்றோம்ல.
ம் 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 ம்
இவங்களுடைய வேலை என்ன? காலையில இருந்து இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு தெரியுதுல. அப்ப இவ்வளவு பேர் இருந்தா அதை என்ன பண்ணணுன்றதை வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரும் சரி, அங்க இருக்கக்கூடிய எஸ்பியும் சரி, அவங்க ஒரு முடிவு பண்ணிருக்கணும்ல.
ம்
இதை வந்து மேல முதலமைச்சருக்கே தகவல் சொல்லி இப்படி ஒரு சூழல் இருக்கு, இது என்ன செய்யணும்னு அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிருக்கணும்ல.
ம் ம்
அப்ப கீழே இருக்கிற முதலமைச்சர் இதுல குறை சொல்ல முடியாது.
ம் ம்
இதுல குறை இங்க இருக்கக்கூடிய ஆஹ் டிஸ்கஸ் பண்ண இங்க இருக்கக்கூடிய கரூர்ல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த அதிகாரிகளும் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு அவசர முடிவு எடுத்திருந்தால் இதை தடுத்து இருந்திருக்கலாம்.
ம் அவரை குறை சொல்ல முடியாது. அவரை டிஸ்கஸ் பண்ணாங்களானே தெரியல. ஆமா. ம்
இதைத்தான் வந்து அந்த நீதிபதி சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா. சோ வந்து இது வந்து நம்ம இப்ப சொல்றது கூட என்னன்னா, நம்ம தவெகவை குறை சொல்றோம் இல்ல திமுக குறை சொல்றோம் அப்படின்ற மாதிரி பார்வையால் நினைச்சுக்கிருவாங்க.
ம் ம் ஆமா
நம்ம இந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் குறை சொல்லல, அரசு எந்திரத்தை தான் நம்ம கொஸ்டின் பண்றோம்.
ம் ஆமா
இந்த அரசு எந்திரத்தை கொஸ்டின் பண்ணுவது மூலமாக நம்ம எதனை உறுதிப்படுத்துகின்றோம், எதை மக்களுக்கு விழிப்புணர்வா கொண்டு போறோம் அப்படின்னா, நாளைய தினத்துல அது தவெக கூட்டமா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து திமுக கூட்ட கூட்டமா இருந்தாலும் சரி, அதுல அதுல இனி வரப்போகும் காலங்கள்ல நடைபெற போகின்ற உயிரிழப்புகளை நம்ம தடுக்கலாம்.
ஆமா,
அவங்க குறைந்தபட்சம் ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவாங்க இல்லையா?
ம்
நம்ம அதனாலதான் அரசு எந்திரத்தை நோக்கி நம்ம கேள்வி கேட்கிறோம். சோ அதை ஆனா இங்க எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்கன்னா, நம்ம வந்து ஒன் சைடா பேசுன்ற மாதிரி புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நீதிபதிகள் என்ன பண்ணிக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தையும் பயங்கரமா கொஸ்டின் பண்ணிருக்கிறாங்க.
ஆமா, அந்த வண்டியை ஏன் டேக் ஓவர் பண்ணலாம் இன்ன வரைக்கும் நீங்க?
ஆமா.
அது வந்து ஒரு சாதாரண கேள்வி இல்லை. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து வண்டியை நீங்க டேக் ஓவர் பண்ணிருக்கணும்.
ம்
நீங்க வந்து யாரா இருந்தாலும் நீங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும்.
ம் ம் அது அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
சட்டத்தின் முன்பு அனை சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு வார்த்தை, சட்டத்தின் முன்பு வந்து அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து ஹானஸ்டா வந்து இன்னைக்கு நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம் ம் நீ கானஸ்டா நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப அதான்
இதன் மூலம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, நீதிபதிகளும் அரசு எந்திரத்தை கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
அவ்வளவுதான்.
ஆமா, பயாசா வந்து இருக்கிறாங்களே அவங்க.
ஆமா ஆமா
இப்ப வந்து வழக்கு போடுறதா இருந்தா எல்லாருமேலையும் வழக்கு போட்டிருந்துக்கணும்ல.
ஆமா
சிடிஆர் நிர்மல்குமார் மேல வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் மேல வழக்கு போட்டிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா இந்த ஈவெண்ட்டுடைய ஹீரோ யாரு?
ஆஹ்
இந்த ஈவெண்ட்டுடைய ஹீரோ யாரு? அவர் விஜய் அவர்கள்ல. அப்ப விஜய் அவர்களே சேர்த்து வழக்கு போட்டிருக்கணும்ல.
ஆஹ்
அப்ப காவல்துறை வந்து ஒரு பயாசா இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நீதிமன்றமே என்ன பண்ணிருக்காங்கன்னா நீ சுட்டி காட்டிருக்காங்க.
அதாவது என்ன நடவடிக்கை, நீங்க ரெண்டு பேர் மேல வழக்கு போட்டிருக்கீங்க, நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, இதுதான் உங்க நடவடிக்கையா அப்படின்றது நீதிபதி இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம் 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 ஆமாம்மா.
எத்தனை பேர் மேல?
ம்
ரெண்டு பேர் மேல வழக்கு போட்டிருக்கீங்கப்பா, இதுதான் உங்களுடைய நடவடிக்கையா?
ம் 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 ம்
அப்ப உங்களுடைய நடவடிக்கை என்ன அப்படின்ற விஷயத்த அரசை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. யார?
ம் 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 ஆமா
அரச. அவர் முதலமைச்சரை பார்த்து கே கேள்வி கேட்கல தலைவா. அவர் கேட்டது என்னன்னா, அரசு அரசாங்கத்தை பார்த்து.
ஆமா ஆமா. ம் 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 ஆமா ஆமா.
அரசாங்கம் என்பது வேறு, ராஜாங்கம் என்பது வேறு. இந்த புரிதலும் நமக்கு தேவை இருக்கு.
சோ வந்து இதன் மூலமாக tamizhaga vetri kalagam வந்து அவங்களுக்கு நம்ம சொல்வது என்னவாக இருக்கும் பார்த்தோம்னா, இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவங்களுக்கு அவங்க மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா
இதுல வந்து ஓவர் கம் வாரா பண்ணி வராங்களோ வரலையோ அதெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல விவாதம் செய்ய வேண்டிய ஒரு விடயங்கள்.
ஆமா,
பட் இருந்தாலும் இது வந்து இந்த அரசியல் பாலிடிக்ஸ்குள்ள வந்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா இது வந்து அரசியல்னா என்ன, எப்படியெல்லாம் அந்த மக்கள் இருக்கிறாங்க, இதுக்கு நம்ம என்ன எப்படி நம்மளை வந்து தயார்படுத்தணும் அப்படின்றத வந்து ஒரு பாடமாக அவங்க எடுத்து பயணித்தால் மட்டும்தான் இதுல சைன் பண்ண முடியும்.
ம்
அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல.
ம் தெரியல. பட் இருந்தாலும் பார்ப்போம், அரசியல் தானே. விஜய் அவர்கள் பேசுறப்பே வந்து கிட்டத்தட்ட ஆஹ் இன்னும் வீரியமா நாங்க களமாடுவோம் என்று பதிவு பண்ணிக்காரு அந்த வீடியோல பதிவு பண்ணிருக்காரு.
ஆமா ஆமா
ஸோ மேபி இது வந்து இந்த இஷ்யூக்காக அவங்க வந்து பின்வாங்கிடுவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டவுட் தான். ஏன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறப்ப நமக்கு அப்படிதான் தென்படுகின்றது. பட் இருந்தாலும் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசியல் களத்துல என்ன நடக்கின்றது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பா நம்ம சொல்ல வர விடயங்கள் இதுதான். அதாவது நம்ம எந்த கட்சியிலும் நம்ம பிளேம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய பாடம் தான்.
ம்
தவெக அதே மாதிரி திமுக, இந்த இரண்டு கட்சிகளுக்கு நடுவுல அரசு எந்திரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த எந்திரத்தை தான் நம்ம இந்த கரூர் இஷ்யூ நடந்து முடிந்ததுக்கு பின்பாக ஆரம்பத்திலிருந்தே கொஸ்டின் பண்ணிக்கிருந்தோம்.
ஆமா, அரசாங்கத்தை வந்து ஒரு தோல்வி, ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஸோ வந்து நீதி ஆமா சோ வந்து நீதிபதிகள் அதை நோக்கி கேள்வியில தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அதே வேளையில தமிழக வெற்றி கழகத்தையும் நோக்கி நிறைய கேள்வி வச்சு முன்னாடி வச்சிருக்கிறாங்க. நாம விவாதம் பண்ண வேண்டியது அரசு எந்திரத்தை கண்டிப்பா நம்மள கேள்வி கேட்டுதான் ஆகணும். கேள்வி கேட்டா மட்டும்தான் நாளைய தினங்கள்ல வந்து பாதுகாப்புகள் இன்னும் அதிகமாக அளிக்கப்படும், அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும். இதன் மூலமாக ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையை உருவாக்க முடியும் என்ற காரணத்துக்காக தான் தொடர்ச்சி நாம் பதிவு பண்றோம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.